Please put your hands together to the winner of Captain Puratchi Kalaignar Vijayakanth Award, KPY Bala.
எடுத்துக்கிய மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கு.
என்னோட வீட்டுல
எனக்கு போதும். இவ்வளவு பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலயே நம்மளுக்கு போதும்.
படிப்பு தானே கேட்குறீங்க?
இத்தனை ஒரு வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சேன். என்னையா காசு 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 பணம் அட போங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போ.
கண்டிப்பா அடிங்க. பாருங்க எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க, எனக்கு சம்பந்தமே புரியவே இல்லை. கடவுள் தான்.
கிட்ட வா, இங்க வா. அண்ணா ஒரு நிமிஷம் அம்மா, ஒரே நிமிஷம் அண்ணன் பேட்டி கொடுத்துட்டே இருக்கேன். அம்மா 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 ஒரே நிமிஷம் அம்மா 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 ஒரே நிமிஷம். அண்ணா வணக்கம், நான் அரசு வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஃபீல் பண்றீங்கண்ணா?
கோயிலுக்கு தெய்வத்தை பார்க்க தான் வந்தேன். ஸோ எனக்கு வந்து இந்த கோயிலுக்கு நான் வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுவும் ஒரு முக்கியமான காரணத்தோட வரணும்னு நினச்சேன். நம்ம நார்வே திரைப்பட விழாவில் நம்முடைய கடவுள் பேரில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் சார் விருது முத முதல்ல எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதான் கடவுள் காலில் உட்காந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
அண்ணா நீங்கள் தலைவரை வந்து பார்த்துருக்கீங்க, பேசியிருக்கீங்க, அதோட ஃபீல் முத முதல் தலைவரை உங்க தலைவரை பார்த்தது இல்லைங்களா?
நான் ரெண்டாவது மூணாவது நாளாக படிக்கும்போது பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
தூரத்துலேருந்து பேசணும்னு நினச்சேன், முடியல, வாய்ப்பு கிடைக்கல.
நேரம் நேரம் பார்த்து அண்ணா கொஞ்சம் கேமரா எப்படி பிடிங்க.
அதான் மூணாவது நாளாவது
ஆ
படிக்கும்போது தலைவரை பார்த்துருக்கேன் தூரத்துலேருந்து எங்கள் ஊருக்கு வரும்போது. ஸோ அதை நான் பார்க்கணும் பேசணும்னு நினச்சேன், வாய்ப்பு கிடைக்கல.
ம் ம்
ஸோ எனக்கு அது மிகப்பெரிய வருத்தம் பார்க்கணும்.
தலைவரை பற்றி சொல்ல நினைப்பது என்னென்ன
அதாவது அப்படி ஒரு லெஜெண்டை பற்றி பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. ஏன்னா கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள், அந்த கரங்கள் பாதத்தில் என் கைப்படி படுதுங்கிறதே எனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். அது எனக்கு தகுதிக்கு மீறின விஷயம், அவ்வளோதான்.
அண்ணா? அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு அதான் அதை சொல்கிறேன். இப்போ நாங்கள் டிவியில் பார்த்தேனே, லாரன்ஸ் ஐயாவும் நீங்களும் சேர்ந்து வந்து ஏழை மக்களுக்கு நிறைய உதவி பண்ணுறீங்க. அந்த எண்ணம் எப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு?
அப்படின்னா இல்லை, நமக்கு எதுவும் கிடைக்கல, நம்மளால முடிஞ்ச யாருக்காவது பண்ணலாமே, அப்படிதான்.
இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வசதியானவங்களுக்கு மட்டும் தன்னோட பேர் வந்து விளம்பரம் அதுக்கோசம் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டப்படா நான் கஷ்டமான சூழ்நிலை இருந்தும் ஏழை மக்களுக்கு உதவணும்னு தோணுச்சு.
ம்.
அது ஏதாவது ஒரு காரணம் இருக்காண்ணா?
ஐயோ அண்ணே, அவங்க பண்ண அளவுக்குலாம் நம்ம பண்ணலண்ணே. அவங்க வந்து எப்படி சொல்கிறது, இமயம் உச்சம். அந்த அந்த அது அதில் ஒரு துளியாவது நம்ம பண்ணணும், இல்லை ஒரு ட்ராப்பாவது பண்ணணும் தான் பண்ணுறது. ஏன்னா எல்லாத்துக்கும் இன்ஸ்பிரேஷன் வந்து விஜயகாந்த் சார் தான்.
அண்ணா அந்நியாரை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்க. கேப்டன் அந்நியாரை பற்றி
கண்டிப்பாக அதாவது எப்பயுமே அதான் கண்டிப்பாக எப்பயுமே சொல்லுவாங்க, ஒருத்தங்க நிலையாக வந்து கேப்டன் சார் வந்து பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து பிரேமலதா மேம் தான்.
நேராக பார்த்து சொல்லுங்கண்ணா.
ஸோ அவங்கள பற்றி பேசுறது நமக்கு தகுதி இல்லை.
அண்ணா ராகவர் லாரன்ஸை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணே.
கண்டிப்பாக I love you லாரன்ஸ்னா I love you, என்னுடைய ரோல் மாடல் our. I love யூனா I love you, I love you.
ஆனால் ஒரே ஒரு கொஸ்டின். ஆனால் நேற்று வந்து ஒரு 10 பேருக்கு டிராக்டர் கொடுத்துருக்கீங்க, இது அண்ணன் கொடுத்துருக்காங்க.
ம் அண்ணன் கொடுத்தாங்க. ஆமாம்,
இது வந்து கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய விவசாயிகளுக்கு வந்து இன்னும் எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்கண்ணே?
இல்லை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, மாற்றமாக ஆரம்பிச்சிருக்கோம் எல்லாம் சேர்ந்து. ஸோ இன்னும் கொஞ்சம் நிறைய பண்ணணும்.
இப்போ 10 பேரை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுப்பீங்க?
அது யாருக்காக நீடோ அப்படி சொல்லி தான் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு எல்லாருக்கும் கரெக்டாக போயிட்டுருக்குண்ணே. ஆமாண்ணே.
இல்லை அவங்க வீடு போய் எல்லாம் இடம்லாம் போய் பார்த்து
ஆமாம் ஆமாம், அதுக்கு ஒரு ட்ரிப்பே கிளம்புறோண்ணே எல்லாரும்.
இப்போ தஞ்சை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக டெல்டா மாவட்டங்களில் வந்து ஏகப்பட்ட ஏழை எளிய விவசாயி இருக்காங்க.
ம் ம்
அவங்கள மாதிரி விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து
அண்ணா விவசாயிகளில் மாவட்டம் அப்படி பிரித்து எல்லா விவசாயம் ஒன்று தானே. ஏன்னா விவசாயிகள்லாம் நம்ம கிடையாது. ஸோ நிச்சயமாக நான் கண்டிப்பாக அவங்களுக்கும் போய் சேருவேண்ணே கண்டிப்பாண்ணே எல்லா விஷயங்களும்.
டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலும் வந்து நெல்.
அண்ணா ஒரு முக்கியமான விஷயம்னா, காசிமேட்டில் வந்து மீனவர் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அந்த பகுதியில் ஏதாவது நேரில் சந்தித்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நன்மை பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக பண்ண தயாருண்ணே, கண்டிப்பாக நான் பண்ண தயாருண்ணே, நிச்சயமாக பண்ணுவேண்ணே, கண்டிப்பாண்ணே.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி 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 நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணே. நம்ம வேலையே நம்ம இல்லாதவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கிறத போய் சேர்க்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை.
அண்ணா ஒரு ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஏழை மாணவனுக்கு இப்போ ஒரு டொனேஷன் கொடுத்துக்கிறாரு, ஹெல்ப் பண்ணாரு படிக்கிறதுக்காக.
ஆ ஆ ஆ அது அதான் சொல்லுங்கள், அதை போய் சொல்லுங்கள்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எனக்கே அது என்னன்னு ஒன்றுமே புரியல.
அது சொல்றதுக்கு இல்லை, அந்த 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 சைல்டோட இருப்பாங்க, உள்ள இருந்தாங்க.
அந்த தம்பி பாப்பா இருக்கா? பாப்பா இருக்கா? போடு போடுங்க, போடு போடு போடுங்க.
சரி அது எதுக்கு?
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அம்மா வாங்கம்மா, வாங்க அம்மா, கொஞ்சம் கை கை தள்ளிடுங்கம்மா, தள்ளிடுங்கம்மா.
அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம்
பாப்பா வாங்க வாங்க வாங்க, உள்ள உள்ள வாங்க, அப்படின்னு.
அப்படியே உள்ள வாங்க, உள்ள வாங்க. இந்த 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 மாணவனுக்கு கொடுத்துருக்காரு
அம்மா ஒரு நிமிஷம். அம்மா, அங்கிள் வந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணியிருக்காரு?
ஸ்கூல் ஃபீஸுக்கு ஃபீஸ் பே பண்ணியிருக்கேன்.
படிப்பதற்கு.
ஸ்கூல் பே பண்ணிக்கிறா. சரிங்கம்மா, சரிம்மா, நன்றி நன்றி நன்றி.
அப்பா இல்லாத பையன்.
Thank you தம்பி,
அவங்களுக்கு அப்பா இல்லைங்களா? சரிம்மா, ஓகேம்மா, நன்றி நன்றி. அண்ணா ஒரு லாஸ்ட்டுக்கு ஒரே கொஸ்டின்.
thank you.
தமிழ்நாட்டில் நிறைய ஏழை மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து மாவட்டந்தோறும் ஹெல்ப் பண்ணுவீங்களா, இல்லை உங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுவீங்களாண்ணா?
மாவட்டம் அப்படிலாம் கிடையாது, தமிழ்நாட்டில் நமக்கு தமிழ் மக்கள்னாலே ஒன்று தான்.
எந்த இடத்துக்கு வேணாலும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எங்கே யாருக்கு தேவையோ அவங்களை போய் சேர்க்கணும், அவ்வளோதானே.
நன்றி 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 நன்றி.
நன்றிண்ணே, thank you, நல்லா நன்றிண்ணே, thank you.
அண்ணா ஒரு நாள் மீடியா சார்பாக ஒரு போட்டா என்ன அப்படி அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நாங்கள் போயிடலாம், நாங்கள் போயிடலாம்.
ஓ அண்ணா குறுக்க நிற்காதீங்க அண்ணா, குறுக்க. ஓ
அதுதான் அதுதான், ஒரே நிமிஷம்.
தம்பி தம்பி இந்தாண்ணா தம்பி இந்தா தம்பி. ஆமாம்
என்ன என்ன உங்களுக்கு
ஓ சரி சரி. என்னண்ணே?
எந்த ஊர்ல இருந்து வராங்க? இங்க எங்க தங்கியிருக்கீங்க? சரி, இப்போ இவங்க என்ன? சரி, ஓகே, படிக்க வைக்கணும்.
அம்மா திரும்பி திரும்பி நில்லுங்கம்மா. அம்மா அம்மா கொஞ்சம் திரும்பி நில்லுங்க. அசிங்கமா இல்லை? ஓகே. அம்மா அம்மா அழுவாத அழுவாத.
அழாதீங்க அழாதீங்க, பண்ணிடலாம் பண்ணிடலாம், விடுங்க, அழாதீங்க. ஐயோ, இது என்ன?
கை கை குமாரன், அந்த குழந்தைய தூக்கி கையில் வச்சுக்க.
போயிட்டு போட்டீங்களா?
ஆ போட்டுந்தல. ஆ
இந்தாங்க நீங்க அடிங்க. அக்கா, நான் இல்லைக்கா, நான் யோசிச்சு தான் சொல்ல மாட்டேன், உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், அவ்வளோதான். இங்கே வந்து கேப்டன் சார் கோயிலேருந்து நான் சொல்கிறேன், 2 கோயிலை படிக்க வைக்கணும், ஓகேவா? கண்டிப்பாக படிக்க வைக்கணும்.
கட் பண்ணிடுவா.
ஐயோ, அதெல்லாம் அதெல்லாம் ஒன்று, அதெல்லாம் ஒன்று, அதெல்லாம் ஒன்று, அதெல்லாம் ஒன்று.
இல்லை இல்லை, பட்டு நில்லு, பட்டு நில்லு, பட்டு நில்லு. இங்கே பாரு.
நீங்கள் சாவலாம் கூடாது. ஏன் எதுக்கு
அம்மா பாப்பா.
அம்மா அம்மா கொஞ்சம் இருக்குமா, வீடியோ இருக்குமா?
அழாதீங்க அழாதீங்க, ஃபஸ்ட் அழாதீங்க.
கொஞ்சம் இல்லை. சார் சார் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். கொஞ்சம் அவங்க ஹெல்ப் பண்ணுங்களா சார்? மீடியா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். பாலாண்ணா கொஞ்சம், அண்ணா ஒரு நிமிஷம் நில்ல நில்லுண்ணா.
ஏய்
பாலாண்ணா நில்லா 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 நில்லா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம்.
அண்ணா பூ மட்டும் போட்டுட்டு போயிடுங்கண்ணா.
அதுதான்.
ஆ ஓகேண்ணா.
போ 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 போ.
குமாரண்ணா நில்லுண்ணா.
ஒரு இது பண்ணு
ஐயா ஐயா தலைவரா வேடா, அனாவசியம் எல்லாரும் உள்ள விடாதீங்க. வருஷம் நில்லுப்பா. யார் அவரு? மீடியாங்கிற பேர்ல இல்லை. வரிசல்ல வந்து நில்லுங்கம்மா. இங்க தலைவா வரிசல்.
சார் சார் முகத்தை மடிக்காது.
என்னண்ணா எத்தனை போட்டாண்ணா எடுப்ப நீ?
விடு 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 விடு.